வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி தாங்க இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்குறோம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு subscribe and bell all set பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் driver, conductor, A E, J E, technical assistant இப்படி அனைத்து விதமான பணியிடங்களையுமே நிரப்ப ஒரு புதிய அறிவிப்பு அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் வெளியிட ரெடியாக இருக்காங்க. ஸோ போக்குவரத்து கழகம் TNSTC தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் அதிக அளவு காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. தமிழக அரசில் டிரைவர், கண்டக்டர் இந்த பணியிடங்கள் எப்போ வெளியிட போகிறாங்க அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குங்க. போக்குவரத்து கழகத்தில் driver, conductor, A E, J E, technical assistant இந்த பணியிடங்களை அறிவிப்பு வந்து விரைவில் வெளியாகும். தமிழ்நாடு அரசு ஆட்சேர்ப்பு, தமிழ்நாடு அரசு டிரைவர், கண்டக்டர் பணியிடங்களுக்கு காத்திருப்பவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களுக்கான ஆட்சேர்ப்பு ஐநூறுக்கும் மேற்பட்ட நடத்துனர்கள், ஓட்டுநர்கள் எடுக்க போகிறாங்க. Driver, conductor, A E, J E, technical assistant இப்படி அனைத்து விதமான பணியிடங்களையுமே நிரப்புறதற்குண்டான ஒரு புதிய அரசாணையை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. தமிழகம் முழுவதுமே போக்குவரத்து கழகத்தில் driver, conductor, A E, J E, technical assistant இப்படி அனைத்து விதமான பணியிடங்களை நிரப்புறதுக்கு அரசாணை தயாராகிட்டு இருக்குங்க. இந்த தேர்தலுக்கு முன்னாடியே அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் இந்த அறிவிப்பை வெளியிட போகிறாங்க. ஸோ நீங்கள் போக்குவரத்து கழகத்தில் ஜாயின் பண்ண என்னென்ன வழிமுறைகளை பின்பற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் அருகாமையில் இருக்கிற ஆர்டிஓ அலுவலகத்தை அணுகி டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸை பெற்று வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.